Hello everyone, welcome to tamil paravai YouTube channel. நான் கோகுல். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய பாடத்திட்டமான புறநானூறு அப்படிங்கிற தலைப்பை தான் வந்து பார்க்க போகிறோம். இதனுடைய பகுதி ஒன்று அப்படிங்கிற வீடியோ, அதாவது புறநானூறில் மொத்தமாக அஞ்சு பாடல்கள் நமக்கு வந்து இருக்கும். அதில் முதல் மூன்று பாடல்களினுடைய விளக்கத்தை நம்ம வந்து வீடியோவாக அப்லோட் வந்து பண்ணிட்டோம். பார்க்காதவங்க பார்த்துட்டு அதனுடைய தொடர்ச்சியான புறநானூறில் இருக்கக்கூடிய அடுத்த ரெண்டு பாடல்களுடைய விளக்கத்தை தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரி, இந்த வீடியோக்குள்ளே நம்ம வந்து செய்திக்குள்ளே போயிடுவோம். என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பாடல் எண் முந்நூற்றி பன்னிரெண்டு, திணை வாகை, துறை மூதின் முல்லை, பொன்முடியார் பாடியது. இந்த பாடல் வந்து நம்ம பெரும்பாலும் எல்லாருமே வந்து படிச்சிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். சரிங்களா? ரொம்ப எளிமையான பாடல் தான். ஆசிரியர் பொன்முடியார். இந்த பாடலை கவனிங்க. ஈன்று புறந்தருதல் என் தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே, தன்னடை நல்கல் வேந்தர்க்கு கடனே, ஒளிருவாள் அருஞ்சமம் முறுக்கி களிறு எறிந்து பெயர்தல் காளைக்கு கடனே. இந்த பாடல் முழுக்கவே வந்து ஒவ்வொரு வரியும் கடனே கடனேனே முடியும். கடன் அப்படின்னா இந்த இடத்துல வந்து கடமை அப்படிங்கிறது வந்து அர்த்தம். சரிங்களா? இந்த பாடலில் பாருங்கள் என்ன விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்கன்னு. ஒவ்வொருவருக்கும் உரிய கடமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பொன்முடியார் வந்து சொல்லியிருக்கிறாங்க. முதலாவதாக ஒரு தாய் வந்து சொல்கிற மாதிரி பாருங்க, மகனை பெற்று அவனை பாதுகாத்தல் என்னிடத்தில் உள்ள கடமையாகும். இது யார்? ஒரு தாய் வந்து சொல்கிறது. ஒரு ஒரு ம குழந்தைய வந்து பெற்றெடுத்து அவனை நல்லபடியாக வந்து பாதுகாக்கிறது அப்படிங்கிறது ஒரு தாயினுடைய கடமை. அடுத்ததா அவனை கல்வி அறிவு ஆகியவற்றால் சிறந்தவனாக ஆக்குதல் தந்தைக்கு கடமையாகும். இந்த இடத்துல அம்மாவுக்கு வந்து கடமை அப்படிங்கிறது என்னென்னா ஈன்று புறந்தருதல், அதாவது குழந்தைய பெற்றெடுத்து அவனை வந்து பாதுகாப்பாக பாதுகா பார்த்துக்கிறது வந்து ஒரு தாயினுடைய கடமை. அடுத்ததாக தந்தைக்கு என்ன கடமை அப்படின்னா அந்த குழந்தைக்கு தேவையான கல்வி முதலானவற்றை கொடுத்து சமூகத்தில் சிறந்தவனாக ஆக்குவது அப்படிங்கிறது ஒரு தந்தையினுடைய கடமை. அடுத்ததாக வேல் முதலிய படை கருவிகளை திருத்தமாக செய்து கொடுத்தல் கொல்லனுக்கு கடமையாகும். கொல்லன் அப்படின்னு தெரியும் இல்லைங்களா? இரும்பு முதலான வே தொழில்களை செய்யக்கூடியவர்களை வந்து கொல்லர் அப்படின்னு சொல்லுவோம். மர வேலைகளை செய்கிறவங்களை தச்சர் அப்படின்னு வந்து சொல்லுவோம் இல்லையா? அப்போது அது மாதிரி இருக்கும்போது இந்த போருக்கு தேவையான படை கருவிகளை எல்லாம் வந்து நுட்பமாக வந்து பார்த்து பண்ணக்கூடிய கடமை அப்படிங்கிறது யாருக்கு இருக்குது அப்படின்னா இந்த கொல்லனுக்கு உரியது. அடுத்ததாக குளிர்ச்சி பொருந்திய நிலங்களை பரிசாக வழங்குதல் நாட்டை ஆளும் வேந்தனுக்கு கடமையாகும். ஒரு நாட்டை ஆளக்கூடிய த அரசனுக்கு என்ன கடமை அப்படின்னா அவங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வங்கள், சரியா, குளிர்ச்சி பொருந்திய நிலங்களை பரிசாக வழங்குவது. இல்லைன்னு யார் தன்னை நாடி வராங்களோ அவர்களுக்கு பரிசாக வழங்குறது வந்து ஒரு அரசனுடைய கடமை. அடுத்ததா ஒளி பொருந்திய வாள் படையினை உடைய போரில் பகைவர்களை தோற்று ஓட செய்து அவர்களுடைய யானை படையை அழித்து மீளுதல் காளை போன்ற வீரனுக்கு கடமையாகும். ஒரு போர் வீரனுக்கு வந்து என்ன கடமைன்னு கடைசியாக வந்து சொல்கிறாங்க? ஒரு பெரும் போரில், சரியா, ஒரு பெரிய போரில் பகைவர்களை எல்லாம் தோற்று ஓட செய்து அவர்களுடைய க அந்த யானை படை இது மாதிரியான படைகள் அத்தனையும் அத்தனையையும் அழித்து விட்டு தான் வந்து மீண்டு தன்னுடைய நாட்டுக்கு வருவது அப்படிங்கிறது ஒரு காளை போன்ற வீரனுக்கு கடமையாகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பொன்முடியார் வந்து சொல்கிறாங்க. அடுத்த பாடலாக நம்ம வந்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது பாட்டு, திணை காஞ்சி. காஞ்சி அப்படின்னாவே நிலையாமை அப்படிங்கிறது அர்த்தம். சரியா? அடுத்ததா அந்துவன் கீரனை காவட்டனார் பாடியது. காவட்டனார் அப்படிங்கிறவர் ஆசிரியர். அந்துவன் கீரனுக்காக இந்த பாடல் வந்து பாடப்பட்டது. பாறுபட பறைந்த பல்மாறு மருங்கின் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடல் வந்து தொடங்கும். அடுத்ததா நம்ம வந்து இந்த பாடலினுடைய விளக்கத்தை தான் வந்து பார்க்க போகிறோம். சரியா? இந்த காவட்டனார் வந்து அந்துவன் கீரனுக்காக என்னதான் வந்து சொல்கிறாரு அப்படின்னு பாருங்க. கொடை வழங்கினால் இறந்த பின்னரும் கூட புகழ் எய்தலாம் என்று புலவர் அறிவுரை கூறுகிறார். சரிங்களா? இந்த இடத்துல அந்த அந்துவன் கீரனுக்கு இந்த காவட்டனார் அப்படிங்கிற புலவர் வந்து என்னென்னு வந்து சொல்கிறாராம், கொடை வழங்கினால். சரியா? மற்றவங்களுக்கு இது முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, தங் தன்னை நாடி வரவங்களுக்கு பரிசு பொருள் வந்து கொடுக்கறது அரசனுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரி இந்த இடத்துல கொடை வழங்குவது அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமானது. நம்ம இறந்த பின்னாடி கூட நம்முடைய புகழ் வந்து நிலைச்சிருக்குமா, அந்த அளவுக்கு முக்கியமானது என்னது, கொடை வழங்குவது அப்படிங்கிறது அப்படிங்கிற செய்தியை அந்த மன்னனுக்கு வந்து புலவர் வந்து அறிவுரை கூறுகிறார். என்னென்ன சொல்கிறாருன்னு பாருங்க இந்த பாடலில். சுடுகாட்டில் பருந்துகள் பறந்து கொண்டிருக்கும், பல குரல்களில் ஆந்தைகள் குளறி கொண்டு இருக்கும், இவற்றோடு பிணங்களை தின்னும் குறு நரிகள் கரியை உண்டதால் தசை ஒட்டியிருக்கும் பற்களுடன் காணப்படும். சரிங்களா? இந்த இடத்துல அந்த நம்முடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நிலையில்லாதது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக புலவர் என்னென்னவெல்லாம் சொல்கிறாருன்னு பாருங்கள். சுடுகாட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குமா, பருந்துகள் வந்து பறந்துட்டே இருக்குமா, அந்த காட்டில் வந்து பறந்துட்டே இருக்கும். எதுக்காக? இது மாதிரியான பிணங்களை எல்லாம் வந்து கொத்தி உண்பதற்காக பறந்துட்டே இருக்கும். அடுத்ததாக பல குரல்களில் ஆந்தைகள் குளறி கொண்டிருக்கும். ஆந்தை வந்து எப்போ பார்த்தாலும் வந்து சத்தம் போட்டே இருக்கும் இல்லையா, பல குரலில் வந்து கத்திக்கிட்டே இருக்குமா. அடுத்ததா இவற்றோடு பிணங்களை தின்னும் குறு நரிகள். சரியா? அடுத்ததா பிணத்தை வந்து சாப்பிடக்கூடிய நரி இருக்குது இல்லையா, அந்த நரிகள் எல்லாம் வந்து என்ன பண்ணுமா, கறியை, அந்த பிணங்களுடைய கறிகளை வந்து சாப்பிட்டு மாமிசத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு அதனுடைய பற்களெல்லாம் வந்து இந்த கறி போய் ஒட்டிக்குமா, சிக்கிக்குமா. அது மாதிரியான பற்களுடன் அந்த குறுநரிகள் காணப்படும். இது மட்டுமா, பேய் பெண்டிர் பிணங்களை பற்றி கொண்டு நிற்பர். சரியா? சுடுகாடு அப்படிங்கிறது இவர்களுக்குரிய இடம், இப்படி தான் வந்து இருக்கும். பேய் பெண்டிர்கள் எல்லாரும் பிணங்களை பற்றி கொண்டு நிற்பர். அடுத்ததா பிணக்கரியை தின்றவர்கள் களர் நிலத்தில் ஆடிக்கொண்டிருப்பர். சரிங்களா? இந்த பிணத்தை வந்து சாப்பிட்டவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்களா, இந்த சு அந்த சுடுகாட்டில் நிலத்துல வந்து ஆடிட்டு இருப்பாங்க. பிணம் எரியும் தீயே அங்கு விளக்கொளியாகும். சரியா? பிணத்தை எரிக்கக்கூடிய அந்த நெருப்பு வெளிச்சம் இருக்குது இல்லையா, அதுதான் அங்கே வந்து ஒரு லைட் வெளிச்சம் மாதிரி விளக்கொளியாகும். அடுத்ததா, அரசே உன் உடலும் இப்படி காட்டில் கிடக்கும் நிலைக்கு ஒரு நாள் வரும். சரியா? இந்த அத்தனை நில சுடுகாட்டினுடைய அத்தனை நிலை வருணனை இதெல்லாமே சொல்லி அந்த மன்னனுக்கு வந்து என்னென்னு வந்து சொல்கிறாரு புலவர், இது மாதிரி அரசே உன்னுடைய உடம்பும் ஒரு நாள் வந்து இந்த நிலைக்கு வந்து வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அப்படிப்பட்ட நீ இறந்த நிலையில் புகழோ இகழோ எதுவாயினும் நிலைத்து நிற்கும். சரிங்களா? அப்படி வந்து நம்ம வந்து நீ வந்து ஒரு நாளைக்கு வந்து இறந்து போயிட்ட அப்படின்னா நீ பண்ணுன நல்லதோ கெட்டதோ, சரியா, நீ பண்ணுன புகழோ அல்லது இகழோ, இகழோ அப்படின்னா நம்ம பண்ணுன இகழ்ச்சி ஆகாதது அப்படிங்கிறது அர்த்தம். அது மாதிரி நீ பண்ணுனது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் நிலச்சி இருக்கும், உன் பேரை சொல்லிகிட்டே இருக்கும். அதனால் பிறர் பழியை நீக்கி புகழை தேடிக்கொள். சரிங்களா? என்னன்னு சொல்கிறாரு புலவர். அதனால் நீ பண்ணுறது வந்து தே கெட்டதை பண்ணாத, நல்லதை வந்து தேடி தேடி அறத்தை வந்து செய்யு. சரியா? நல்லனவற்றை நீ வந்து தேடி தேடி செய்வதன் மூலமாக உன்னுடைய புகழ் வந்து நீ இறந்த பின்னாடி கூட என்னாகும், நிலச்சி நிற்கும். உண்மைதானே? ஒரு நம்ம வந்து நல்லா வாழ்ந்தாலும் ஆமாம் இப்படி ஒரு மனிதன் வந்து இறந் இருந்தார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இறந்து போயிட்டோம் அப்படின்னா கூட ஆமாம் இவ்வளவு ஒரு கொடூரமான ஒரு அரக்கை இருந்தாம்பா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் நம்ம பண்ணது நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் நிலச்சி நிற்கும். அப்படிங்கும் போது நீ பண்ணின புகழ் புகழ் தான் உன்னுடைய பெயரை வந்து சொல்லணுமே ஒழிய உன்னுடைய இகழ்ச்சி இகழ்ச்சியை வந்து பெருசாக வந்து பேசக்கூடாது உலகம். அதனால் நீ என்ன பண்ண அப்படின்னா நிறைய புகழை தேடிக்கொள் அப்படின்னா அறத்தை நீ வந்து செய்வாயாக அப்படின்னு வந்து சொல்கிறது. ஔவையார் சொல்லுவாங்க இல்லையா, அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அறம் செய்ய அப்படின்னு வந்து கட்டளையாக சொல்லலை, அறம் செய்ய விரும்பு அப்படின்னு இருப்பாங்க. அப்படின்னு என்னது, நம்ம வந்து ஒரு செயலை விரும்பி பண்ணணும் அப்படின்னா அது நம்மளுக்கு பிடிச்சி போயிரு, திரும்ப திரும்ப நம்ம வந்து பண்ணிகிட்டே இருப்போம் அப்படிங்கிறது அதுக்கு அர்த்தம். அது மாதிரி அடுத்ததாக புலவர் என்ன சொல்கிறாரு, அறத்தை செய், உன்னிடமுள்ள யானை தேர் குதிரை முதலான செல்வங்களை இரவலர்களுக்கு அளந்து பாராமல் வழங்கு. இப்படி செய்தால் நீ இறந்த பின்னரும் கூட உன் புகழ் இந்த உலகத்தில் நிலைத்து நிற்கும். புலவர் வந்து சொல்கிறாரு, நீ பண்ணின கெட்டதுனால உன் பேர் வந்து நில நிலச்சிருக்கக்கூடாது. நீ வந்து என்ன பண்ணு, உன்னுடைய பு உனக்கு புகழ் உண்டாகணும் அப்படின்னா நிறைய அறங்களை செய். உங்ககிட்ட இருக்கக்கூடிய யானை தேர் குதிரை முதலான செல்வங்கள் அத்தனையுமே வந்து அளந்து பார்க்காம, அதாவது ஒருத்தங்களுக்கு இவ்வளவு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இல்லாமல் நீ வந்து என்ன பண்ணு, எல்லாத்துக்கும் வழங்கு. அப்படி பண்ணுன அப்படின்னா நீ இறந்து போயிட்ட அப்படின்னா கூட உன்னுடைய புகழானது இந்த உலகத்தில் நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புலவர் வந்து மன்னனுக்கு வந்து அறிவுரை கூறுகிறார். இந்த ரெண்டு பாடல்கள்லையும் உங்களுக்கு வந்து கருத்துக்கள் வந்து புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.